வாழ்க வளமுடன். இப்போ வந்து நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, கை கால் மூட்டு வலி சரி செய்யறதுக்கும், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உடம்பு வலி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மேலே உள்ள சொறி சரங்கு இதுவெல்லாம் சரி செய்யறதுக்கும் நம்மளுக்கு இயற்கையிலேயே கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான மூலிகை வச்சு இதை எப்படி சரி செய்யலாம் அப்படின்னு பார்ப்போம் வாங்க. இதுதாங்க அது முப்பரண்டுன்னு பேர். பேர் இதுக்கு வந்து muppirandai. இது வந்து கிடைக்காது, எங்கேயாவது யார் வீட்லையாவது தான் இருக்கும். ரொம்ப அறுதலாக இருக்கும். அது கேட்டாலும் கொடுக்க மாட்டாங்க அந்த பேண்டை பிரண்டை muppirandai. இது வந்து வீட்டில் வச்சு வளர்த்தாக்கா ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லுவாங்க. திருஷ்டியை போக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இது மருத்துவ குணம் உடையது அப்படின்னு சொல்லுவாங்க. இதை எது என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த muppirandai அப்படின்னாக்கா இது மொழு மொழுன்னு இருக்கும் பார்க்குறதுக்கு. அந்த சாதாரண உள்ள பிரண்டை வந்து பார்த்திங்கன்னா வரும்பு வரும்பாக இருக்கும். இதில் அந்த மாதிரி இருக்காது, இது மொழு மொழுன்னு இருக்கும். அதுக்கு தான் இதுக்கு பேர் வந்து muppirandai. முழுக்க பிரண்டைங்கிறதுக்கு தான் muppirandai அப்படின்னு சொல்கிறது. சில பேர் சொல்லுவாங்க முழுக்க பிரண்டை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பிரண்டை என்ன செய்யணும்னா மூட்டுக்கு மூட்டு அப்படியே ஒடிச்சு நைஸாக அரியணும். இதில் இதெல்லாம் எடுக்க வேண்டியதில்லை, நாரெல்லாம் எடுக்க வேண்டியதில்லை. நைஸாக அரிஞ்சு நல்லெண்ணெயிலேயே விட்டு வதக்கி பெருங்காயம், பூண்டு, பட்டை மிளகாய், உப்பு, புளி இதையெல்லாம் வச்சு அரைச்சி, அதேமாதிரி நம்ம சாதத்துக்கு ரசம் வச்சு சாதம் சாப்பிட்ற பூண்டு மிளகு ரசம் வச்சு சாதம் சாப்பிட்றோம் பார்த்தீங்க பார்த்தீங்களா, அதேமாதிரி இந்த துவையலை உருட்டி உருட்டி போட்டு முழுங்கணும். முழுங்கினோம்னு வச்சுக்கோங்களேன், இந்த வயிற்றுல உள்ள கிருமிகளை வந்து அழிக்கும். அதாவது வயிற்றுல புண்ணாக இருக்கிறது, ஒரு மாதிரி வெந்து போயிருக்கிறது, இதையெல்லாம் பார்த்தீங்கன்னா அதில் உள்ள பூச்சை வந்து இது வந்து அழிச்சிரும் இந்த இந்த பிரண்டை திங்கிறதுனால. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இந்த கை கால் மூட்டு வலி இதெல்லாம் இதெல்லாம் குணமாகும். அப்புறம் அந்த அரிக்குது பார்த்திங்கன்னா மேலு பூரா, இதுக்கு வந்து ரொம்ப ரொம்ப சிறந்தது இந்த muppirandai. தின்னோம்னா அந்த மேலே அரிப்பு வந்து சரியாகும். இதேமாரி இந்த muppirandai கிடச்சிச்சின்னா நீங்களும் வாங்கி இதை பயன்படுத்தி பாருங்கள். பயன்படுத்தி பார்த்துட்டு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.